ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குரு தத் ஜெய் குரு பர்சனம் நமஸ்காரம் நான் கரூர்ல இருந்து வல்ஸ்லா ஜோதிடர் இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருடத்துடைய குரு பயிற்சி பலன்கள் ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோங்க அதாவது திருக்கணிதப்படி முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் பதினேழாம் தேதியும் வாக்கியப்படி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதியும் குரு மேச ராசியிலிருந்து ராசிக்கு பயிற்சி ஆகிறாருங்க இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த குரு பயிற்சியுடைய பலன்கள் வந்து ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கும் சரி ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் சரியாத நைன்டி பர்சன்டேஜ் சரியாக தான் இருக்கும் இருந்தாலும் உங்களுடைய ஜாதகப்படி அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் கிரகங்கள்லாம் என்ன பொசிஷனில் இருக்குது இப்போது என்ன திசா போயிட்டு இருக்கு பிளஸ் கோச்சாரத்தில் என்ன கிர கிரகங்களுடைய நிலை இது எல்லாமே நம்ம கணித்து தான் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரேட்டான பலன்களை சொல்ல முடியும்னா இருந்தாலும் நான் சொல்லக்கூடியதும் சரியாக தான் இருக்கும் அதாவது இந்த குரு வந்து உங்களுக்கு ஜென்ம குருவா இருக்காரு இவ்வளவு நாளா பன்னெண்டாம் இடத்துல இருந்து விரயமா இருந்துட்டு இருந்துச்சு இப்போ வந்து ஜென்ம குரு தான் ஜென்ம குரு வந்து உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டத்தை கொடுக்க போறாரு நான் சொல்ல மாட்டேன் ஏன்னா ஜென்ம குரு வந்து அவ்வளோ நல்லது கிடையாது இருந்தாலும் உங்களுக்கு ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் குரு பார்க்குறாரு குருவோடைய பார்வைகள் வந்து படக்கூடிய இடங்கள் வந்து ரொம்ப நல்ல சுபிக்ஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் ஜென்ம குரு அப்படிங்கும்போது ரொம்ப டென்ஷன் வேண்டாம் நிறைய மாற்றங்களை கொடுக்க போதுங்க நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் அதெல்லாம் நடக்குமானா அது கொஞ்சம் சிரமம்தான் அப்போது நீங்கள் இந்த குரு பயிற்சியில் என்ன செய்யணும் நிறைய எஃபர்ட் போடணும் பட் ஆனால் எந்த பலனையும் எதிர்பார்க்கக்கூடாது இதெல்லாமே வந்து என்னென்னா ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக மாறி வரும் இதை மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும் அதே மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய செயல் வந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் சரி ஒரு செயல் செய்கிறதா இருந்தாலும் சரி அதில் என்ன பாதிப்புகள் இருக்குது அப்படிங்கிறத யோசிச்சுக்கணும் உங்களுக்கு அதில் எதுவுமே நீங்கள் தெரியல அப்படின்னா என்னென்னா உங்களுடைய வெல்விஷர் இருப்பாங்க இல்லையா உங்களுடைய வெல்விஷரோ அல்லது குடும்ப உறுப்பினர்கள் உங்களுடைய நலனில் அக்கறை காட்டக்கூடிய நபர்கள்கிட்ட கலந்து ஆலோசித்ததுக்கப்புறம் ஒரு செயலையோ அல்லது ஒரு முடிவோ எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது இது மாதிரி நீங்கள் செஞ்சிட்டாலே இந்த குரு பயிற்சி உங்களுக்கு நூறு சதவீதம் நன்மையை மட்டும்தான் கொடுக்கும் சரிங்களா ஏன்னா ஜென்ம குரு வந்து மன இறுக்கத்தையோ அல்லது அலைச்சல்களையோ ஏமாற்றங்களையோ கொடுக்கும் அதை தவிர்க்கிறதுக்கு தான் இந்த வழி நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகளை கலந்து ஆலோசித்து எடுத்தாலே போதுமானது அதாவது உங்களுடைய ராசியிலிருந்து குரு ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு ஐந்தாம் இடம்ங்கிறது அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானம் லக்ஷ்மி கடாட்சமான ஸ்தானம் ஏழாம் இடம்ங்கிறது கலத்திர ஸ்தானம் ஒன்பதாம் இடம்ங்கிறது பாக்கிய ஸ்தானம் இத்தனை நல்ல விஷயங்களையும் உங்களுக்கு குரு கொடுப்பாருங்க இது வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கை மேலே கூடி வரக்கூடிய அமைப்புகள் தான் இருக்குங்க அதுவும் குரு திசை நடக்கக்கூடியவர்களுக்கு ரொம்ப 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 சூப்பரான விஷயம் குரு திசை உங்களுக்கு நடக்குது அப்படின்னா அஞ்சாம் இடம் அதிர்ஷ்டம் தன்னால் தேடி வரப்போகுது நீங்கள் இவ்வளோ நாளாக ஏதாவது ஒரு இடமாற்றத்துக்காக காத்திருக்கீங்க அப்படின்னா அது அது எல்லாமே இந்த நடக்கும் அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வருவாங்க தாயார் வழி சொத்துக்களா இருந்தாலும் சரி அது தந்தை வழி சொத்துக்களா இருந்தாலும் கை கூடி வரும் நீங்க வந்து வேலையில இருக்கீங்க அப்படின்னா உயர் பதவிகள் கிடைக்கும் வேலையில இருக்கவங்களுக்கு இது வந்து ரொம்ப அற்புதமான காலம் உயர் பதவிகள் கிடைக்கும் அதே நேரத்துல நீங்க விரும்பின துறைக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குதுங்க ஏன்னா ஒன்பதாம் இடம் தான் ஒரு இடத்துல இருந்து இடத்துக்கு டிரான்ஸ்பர் ஆகுறது அப்போ நீங்கள் இவ்வளோ நாளாக வந்து இந்த ஊருக்கு போனால் நமக்கு நல்லா இருக்கும் நம்ம சொந்த ஊருக்கு போனால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த டைம் நீங்கள் அப்ளை பண்ணுங்க கண்டிப்பாக கிடைக்கும் அதே மாதிரி ப்ரொமோஷன் உறுதியாக உண்டு அது எந்த வேலையாக இருந்தாலும் சரி ப்ரைவேட் ஜாபாக இருந்தாலும் சரி கவர்மெண்ட் ஜாபாக இருந்தாலும் சரி அது வந்து ப்ரொமோஷன் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு அதே மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பார்ட்னர்ஸ் புதிய பார்ட்னர்ஸ் கிடைப்பாங்க உங்களுக்கு வந்து உழைப்பு போடலாம் வேற எல்லாம் எல்லா முதலீடும் போடலாம் ஆனால் பணம் மட்டும் என்னால் போட முடியாது அப்படின்னா உங்களுக்கு பார்ட்னர்ஸ் வருவாங்க அதாவது இந்த குரு வந்து ஏழாம் இடத்தை பார்க்குது அதுதான் பார்ட்னர்ஸ் ஆனால் அவங்க வந்து என்ன என்னால் பணம் மட்டும்தான் போட முடியும் மற்ற எந்த விஷயமும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி வருவாங்க அப்போ அதை நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட பிஸ்னஸ்க்கு அது ரொம்ப நல்லாதான் இருக்கும் அதே மாதிரி ஐந்து ஒன்பது ஏழு இதை பார்க்குறனால காதல் திருமணம் அப்படிங்கிறது கை கொடுங்க இவ்வளோ நாளாக உங்களுக்கு திருமணம் ஆகாமல் இருந்தாலும் குரு வந்து ஏழாம் பருவியை கலத்துற ஸ்தானத்தை பார்க்குறதுனால சீக்கிரமாக திருமணம் வாய்ப்புகள் இருக்கு அதே மாதிரி இவ்வளவு நாளாக வந்து என்ன லவ் பண்ணியிருப்பீங்க வீட்டில் எப்படி சொல்றதுன்னு தயங்கிட்டு இருக்கீங்க இந்த டைம்ல வந்து நீங்க சொன்னீங்க அப்படின்னா பெற்றோர்களுடைய ஆசிர்வாதத்தினால திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அதே மாதிரி ஆல்ரெடி லவ் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்கு வந்து இது என்ன சுமூகமானது இவ்வளோ நாளாக பேரண்ட்ஸ் வந்து ஒத்துக்கலைனா கூட இந்த டைம் மறுபடியும் நீங்கள் அப்ரோச் பண்ணீங்க ஏன்னா குருவோடைய பார்வை இருக்கு அப்ரோச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதில் சம்மதம் கிடைக்குங்க அதே மாதிரி ரெண்டாவது திருமணத்துக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கு ஏன்னா கலத்திர ஸ்தானத்தை பார்க்குது ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குது ரெண்டாவது திருமணம் நடக்க வரக்கூடான வாய்ப்புகள் இருக்கு அதே மாதிரி மனைவி வழி சொத்துக்கள் வரக்கூடான வாய்ப்புகளும் இருக்குங்க ஐந்தாம் இடம்ங்கிறது பூஜை புனஸ்காரங்கள் ஒரு குருநாதருடைய வழிகாட்டல் கிடைக்கும் சொசைட்டியில பெரிய மனிதர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுடைய ஆதரவுகளும் அவங்களுடைய பழக்க வழக்கங்களும் கிடைக்கும் இது வரைக்கும் நீங்க என்ன எஃபர்ட் போட்டுருந்தீங்களோ அந்த எஃபர்ட் உண்டான பலன்கள் இந்த வருஷம் உங்களுக்கு கிடைக்கும் அதாவது ஒன்பதாம் இடம்ங்கிறது பாகிஸ்தான் இல்லையா உங்களுக்கு என்ன விஷயம்லாம் பாக்கியம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அத்தனை விஷயமும் கிடைக்குங்க உங்களுக்கு பேர் புகழ் பணம் எல்லாமே கிடைக்கும் இவ்வளோ நாளாக நீங்கள் ஒரு எஃபர்ட் போட்டிருப்பீங்க அதுக்கு இவ்வளோ நாளாக பலன்களே கிடைக்காம இருக்கும் அந்த பலன்கள் வரும் அதே மாதிரி சண்முகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பெரிய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு ஐந்தாம் இடங்கிறது அதிர்ஷ்டம் அப்போ அதாவது நீங்கள் இவ்வளோ நாள இப்போ இப்போ நீங்கள் ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த நிறைய நீங்க உழைச்சிருப்பீங்க ஆனால் இந்த டைமில் வந்து உங்களையே உதாரணமாக முன் உதாரணமாக காமிச்சு மற்றவங்கள மோட்டிவேட் பண்ணுவாங்க இவரை பார் இவ்வளோ தூரம் செஞ்சிருக்காரு அப்படின்னு வெல்டன் அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்கன்னா உங்களைய பார்த்து மற்றவங்களுக்கு மோட்டிவேட்டாக மாறக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கு அதே மாதிரி ஒரு நல்ல மனிதர்களுடைய பெரிய மனிதர்களுடைய தொடர்பு கழக்கும் அதே மாதிரி நீண்ட தூர பிரயாணங்கள் அது வந்து உத்தியோக ரீதியாகவோ அல்லது நீங்கள் பார்க்கக்கூடிய தொழில் ரீதியாகவோ என்னன்னா நீண்ட தூர பிரயாணம் அல்லது வெளி மாநிலம் வெளியூர் வெளிநாடு இந்த மாதிரி அடிக்கடி போயிட்டு வரக்கூடிய அதாவது பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்கு ஒரு கோவிலுக்கு போகக்கூடிய அமைப்பு அதாவது இவ்வளவு நாளா ஒரு கோவிலுக்கு நீங்க போகணும்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க அதுக்கு போக முடியாம ஏதோ ஒரு காரணத்தினால தட்டி போயிட்டே இருக்கும் அந்த டைம் வந்து இப்ப வந்துருச்சு உங்களுக்கு புனித யாத்திரை அப்படின்னு சொல்லக்கூடியது நீண்ட தூரம் கோவில் பிரயாணங்கள் புனித யாத்திரைகள் புனித நதி நீராடல் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்கும் ஐந்தாம் இடம் ஒரு உபாசனை எடுங்க தெய்வ கடாட்சம் அருமையாக இருக்கு நூறு சதவீதம் நீங்க பண்ணக்கூடிய அத்தனை பூஜைகளுமே வந்து என்ன செய்யும் அப்படியே பழிக்கும் நீங்க என்ன விஷயத்துக்காக உபாசனை எடுக்கிறீங்களோ அத்தனை விஷயமே கை கூடி வரும்ங்க ஐந்தாம் இடம்ங்கிறது திடீர் அதிர்ஷ்டம்ங்க அது வந்து ஐந்தாம் இடத்துல வந்து எந்த ஒரு தீங்குமே இல்லை முழுக்க முழுக்க நல்லதுதான் அது லட்சுமி ஸ்தானம் குபேர சம்பத்து உடைய ஸ்தானம் அதே மாதிரி புத்திர பாக்கியம் இவ்வளவு நாள குழந்தை இல்லாம இருக்கிறவங்களுக்கு இப்ப சந்தான பிராப்தம் கிடைக்கும்ங்க மேரேஜ் ஆனவுன்னே சந்தான பிராப்தம் கிடைக்கும் இவ்வளவு நாளாக ட்ரீட்மெண்ட் நீங்க போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ வந்து ஒரு குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு ரொம்ப நாளாக குழந்தைகள் இல்லை குழந்தை இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பேபி மாதிரி ட்ரை பண்ணுவீங்க இல்லையா அவங்கெல்லாம் என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த டைம் உரு பயிற்சிக்கு அப்புறம் ஒரு கோ கோவிலுக்கு போயிட்டு குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு நீங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா சந்தானம் வந்து உறுதியாக உங்களுக்கு கிடைக்குங்க ஒரு சிலருக்கு இயற்கையாகவே வந்து சந்தான பிராப்தம் கிடைக்கும்ங்க நீங்க எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதுறீங்க அப்படின்னா அதுல எல்லாம் வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு எக்ஸாம்ஸ் எழுதிட்டு இவ்வளவு நாளா ஃபெயிலாக இருந்தா கூட இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு நல்ல நல்ல ரிசல்ட்டுகள்லாம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்க அது உங்களுக்கு கைக்கு வரும் மூத்த சகோதரனுடைய ஆதரவுகள் கிடைக்கும்ங்க பாக பிரிவினையில இருந்து உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னாலுமே அதுவுமே தேடி வந்துடும் இவ்வளவு நாளா இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆகி தேடி வந்துடுங்க பெண்களை கலைத்துறை பொறுத்தவரைக்கும் ரொம்ப ரொம்ப அற்புதமான டைம் இருக்கு நீங்க செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை பார்த்து கவனிச்சு செஞ்சீங்க அப்படின்னா பலரால அங்கீகரிக்கப்படும் நீங்க நினைக்கக்கூடிய உயரத்துக்கு போக முடியும் அதே மாதிரி விருதுகள் நிறைய விருதுகள் கிடைக்கும் காலேஜ் அதாவது பிஹெச்டி காலேஜ் இந்த மாதிரி வந்து நீங்க எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்கும் படிப்பை பொறுத்த வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இது வந்து ஒரு பொற்காலமா தான் இருக்கு நீங்க என்னென்ன அச்சீவ்மென்ட் பண்ணனும் அப்படிங்கறத பிளான் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அத்தனை விஷயங்களையும் உங்களால சாதிக்க முடியுங்க பெண்களை பொறுத்தவரைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை எல்லாம் உண்டு நீங்க நினைச்ச விஷயங்கள் நடக்கும் காணவன் மனைவியிடையே இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்க சுமூகமான ஒரு வாழ்க்கை அமை ஒரு வாழ்க்கை கிடைக்குங்க சுமூகமான ஒரு வாழ்க்கை கிடைக்கும் குரு பயிற்சியோட பலன்களை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசிக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது அதாவது நீங்கள் எதிர்பார்த்ததும் எதிர்பார்க்காததும் திடீர் அதிர்ஷ்டமும் கிடைக்கும் முக்கியமான முடிவுகள் எடுக்கும் போது மட்டும் உங்களுடைய நலம் விரும்பிக்கிட்டா நீங்கள் வந்து கேட்டு முடிவெடுத்தாலே இந்த குரு பயிற்சி வந்து உங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டத்தையும் ப்ளஸ் வந்து நல்ல நல்ல மாற்றங்களையுமே கொடுக்கும் இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள் கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்